வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் பதினாலாம் தேதி உங்களோட ஒரு நல்ல செய்தியோட வரப்போகிறேன். இந்த செய்தி கனவேருக்கு வந்து ஒரு ஆச்சரியமாகவும் இருக்கும், இதாக இருக்கும். என்னென்றால், இலங்கையில் சட்டப்படி கஞ்சா வள வளர்க்கலாம், கஞ்சா விற்கலாம் என்ற நிலைமை ஒன்று வந்து இதான் சொல்றது கிளீன் ஸ்ரீலங்கா என்று சொன்னார்கள். இவ்வளவு காலம் உங்களுக்கு தெரியும், இலங்கையை போன்ற நாடுகளில் வந்து மௌத்ரவ் மத்ரவு என்று சொல்லுவாங்க சிங்களத்தில். அதாவது வந்து போதை தருகின்ற எந்த ஒரு பொருளையும் உற்பத்தி செய்ய முடியாது. ஆனால் வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை இருக்குது. நாங்கள் சுருட்டு பீடி உற்பத்தி செய்கிற ஒரு சமூகம், சரிதானே? இந்த பீடி சுருட்டு புகையில உற்பத்தி செய்கிற சமூகம். அது சட்டப்படி வந்து பிழையான என்றாலும் அதை ஏதோ அங்கீகரித்திருக்கிறார்கள். அது எந்த செக்ஷனில் அது அங்கீகரிக்கப்பட்டது, இந்த செக்ஷனில் இந்த வியாபாரம் நடக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் அது ஒரு இலங்கை யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் தான் யாழ்ப்பாணத்தில் இந்த புகையிலை நட்டு விற்கிறது. அது ஒரு பெரிய பெரிய வருமானம் தார தொழில். அதில் கணக்க விவசாய குடும்பங்கள் இருக்கிறது. ஆகவே நாங்கள் அது அந்த விஷயத்தை கை வைக்கல. பட் கை வைக்க வேண்டிய காலம் வரும். இந்த வீடி அதால் வந்து வாய் ஓரல் கேன்சர்ஸ், அந்த சுருட்டு பிடிக்கிறார்கள், lung cancers, oral cancers, stomach cancers, even uterus cancers. நீங்கள் சுருட்டு பீடி பிடிக்க தேவையில்லை. சுருட்டு பீடி ஒரு ஆள் இழுத்து போட்ட விடையாக பக்கத்தில் இது சொல்கிறது, நான் இழுக்கிறது வந்து சொல்கிறது active smoking and passive smoking என்று சொல்லப்படுறது அந்த ஊதைக்குள்ள முன்னால் இருக்கிறார் சுவாசிக்கிறார் தானே, அது சொல்கிற passive smoking and passive smoking மூலம் பெண்களுடைய கருப்பை கேன்சர் வரலாம் என்பது பெண்களுக்கு தெரியாது. அது முக்கியமான விடயம் என்னென்றால், பெண்களுக்கு வந்து பசிவ் ஸ்மோக்கிங் மூலம் கருப்பை கேன்சர் வரலாம், குழந்தை பிள்ளைகளுக்கு கேன்சர் வரலாம், குழந்தை பிள்ளைகள ஸ்டொமக் கேன்சர் வரலாம். ஈவன் இந்த ஸ்மோக்கிங் வந்து ஒரு கட்டாயம் நாங்கள் நினைக்கிறோம் ஸ்மோக்கிங் என்றால் லங் கேன்சர் தான் வருமாண்டு இல்லை. ஆண்களுக்கு அதிகூடிய கேன்சர் வர்றது இந்த ஓரல் கேன்சர்ஸ். இந்த பல்லில் இப்படியே வந்து பல்லுல இந்த உள்கன்னங்களில் வளர்ந்து கட்டியாக வளர்ந்து இப்படி பாதிய முகத்தை எல்லாம் வெட்டி வைத்திருப்பார், உங்களுக்கு தெரியும். இந்த ஓரல் கேன்சர்ஸுக்கு முக்கியமான காரணம் வந்து ஸ்மோக்கிங், சரிதான்? இது முக்கியமான ஸ்மோக்கிங். ரெண்டாவது இந்த பீட்டில் சூயிங். நாங்கள் பாக்கு நட்டு விற்கிறதுல நாங்கள் ஒரு பெரிய ஒரு பிரபல்யமான சமூகம். வெத்தில நட்டு வைக்கிறது, வெத்தில வந்து நாங்கள் அதை மங்களகரம் என்று தான் பாவிக்கிறோம். ஆனால் வெத்தில உருட்டி போட்டு இந்த சுண்ணாம்போட சுற்றி போட்டு வைக்கணும். முக்கியமாக இந்த இந்த பாக்கில் முக்கியமான விடயம் ஒன்றை பார்க்கணும். இந்த பாக்கில் உள்ளுக்குள்ள வெட்டைகளை பார்த்தீங்கன்னா அப்படி இந்த சீவல் இருக்குது தானே, சீவலில் வந்து இந்த வெள்ளை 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 வெள்ளையாக இருக்கும் இப்படி லைன் லைனாக, அதுதான் கேன்சருக்குரிய காரணம். அவை பாக்கு போடாமல் வெத்தில போட்டால் கூட அரைவாசி கேன்சர் முடிஞ்சிடும். அவை பாக்கையும் வச்சு நான் போடுறேன். இப்போ என்னண்டா ஸ்ரீ, இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் உங்களுக்கு சந்தோஷமானதும் லேட்டஸ்ட் நியூஸ் ஆனது வந்து என்னென்றால், இலங்கையில் நாங்கள் கஞ்சா வளர்க்கலாம். இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது. நான் நினைக்கிறேன் டயானா கமகே வந்து சொல்லியிருந்தவர் ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டு பத்தொன்பதில் இருக்கிற அரசாங்கங்களில் இலங்கையில் வந்து கஞ்சா வளர்ப்பது, ரெண்டாவது வந்து இலங்கையில் விபச்சாரம், இந்த ரெண்டையும் வந்து நாங்கள் சட்ட ரீதியாக்கணும் என்று சொல்லி கதைச்ச ஒரு பாராளுமன்ற பெண் பாராளுமன்ற உறுப்பினர். கஞ்சா வளர்க்கிறது இலங்கையில், ரெண்டாவது வந்து விபச்சாரம். அந்த நேரங்களில் இந்த ஜேவிபி என்பிபி அரசாங்கம் வந்து பாராளுமன்றத்தில் போய் குத்தி முறிஞ்சு அடிபட்டு பிரச்சனைப்பட்டு எங்கள்கிட்ட ஒரு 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 எங்கள்ட நாடு ஒரு ஒரு கலாச்சாரம் விழுந்த நாடு, நாங்கள் ஒரு கலாச்சாரம் சார்ந்த மக்கள், அப்படி விடக்கூடாது அடிபட்ட அதே ஜேவிபி இப்போது கிளீன் ஸ்ரீலங்கா என்ற பேரில் மீரிகமவில் வந்து இந்த கஞ்சா வளர்க்கிறதை ஆரம்பித்திருக்கிறார்கள். அதை சொல்றேன் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுகிறேன். ஆகஸ்ட் மாதம் பதிமூன்றாம் தேதி டெய்லி மிரர்ல வந்திருக்கிற இந்த சந்த இந்த நியூஸின் படி எங்களுடைய அரசாங்கம் வந்து கஞ்சா வளர்ப்பதற்குரிய அனுமதியை அனுமதித்திருக்கிறது. அதை சொல்லியிருப்பவர் வந்து டாக்டர் தம்மிக்க அபேகுணவர்த்தன என்று சொல்லி former commissioner general of the Ayurveda department, Ayurveda டிபார்ட்மெண்டுடைய முன்னாள் கமிஷனர் சிஜி கமிஷனர் ஜெனரல் அவர்கள். அவருடைய பேர் டாக்டர் தம்மிக அபேகுணவர்த்தன. எங்களுடைய மாதிரி எங்களை மாதிரி எம்பிபிஎஸ் டாக்டர் இல்லை, ஆயுர்வேத டாக்டர். அவர் தான் டெய்லி மிரருக்கு இந்த தகவலை சொல்லியிருக்கிறார். இலங்கை அரசாங்கம் சட்டப்படியாக கஞ்சா வளர்ப்பதற்கு வந்து அனுமதி அளித்திருக்கிறது. இனி இனி எல்லாரும் ஓடிட போறாங்க, நாங்கள் வளர்ப்போம் வளர்க்க போறோம். இந்த வீடியோ வடிவா பார்க்காம தலையங்கத்தை மட்டும் பார்த்து கஞ்சா வளர்த்து போலீஸ்ல பிடிபடாங்க. சரிதான், இந்த வீடியோ ஃபுல்லா பார்க்க வேண்டிய தேவை உங்களுக்கு இருக்கிறது. போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்வார்கள், பிஓஐ பிஓஐ தான் இந்த அப்ரூவலை கொடுத்திருக்கிறது. என்னென்றால் இதற்கு இது யார் வளர்க்கலாம் என்றா, இது நாங்க வளர்க்க இயலாது. இந்த கஞ்சாவை ஸ்ரீலங்கன் ஒரு ஆள் இந்த கஞ்சாவை ஸ்ரீலங்காவில் வளர்க்க இயலாது. இவர்கள் இந்த போர்ட் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிஓஐயால சர்வதேச ரீதியில கேள்வி மனுக்கள் கோரப்பட்டிருக்கிறது. அதுல முப்பத்தேழு வெளிநாட்டு வெளிநாட்டில் இருக்கின்ற எக்ஸ்பர்ட்ஸ் என்று சொல்லுவார்கள். வெளிநாட்டில இருந்து எங்களோட நாட்டுக்கு முதலிடுகிறவர்களை சொல்வது எக்ஸ்பர்ட்ஸ் என்று. முப்பத்தேழு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து அதுல அப்ளை பண்ணி இருக்கிறார்கள் கஞ்சாவை வளர்ப்பதற்கு நாங்களுக்கு விருப்பம் என்று அந்த திட்டத்துக்கு, அது ப்ரொஜெக்ட், கஞ்சா வளர்க்கின்ற இலங்கை அரசாங்கத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்கா ப்ரொஜெக்ட், அதற்கு வந்து முப்பத்தேழு பேர் அப்ளை பண்ணி இருக்கிறார்கள். அதில் ஏழு பேரை தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். வடிவா பார்த்துக் கொள்ளுங்க இந்த வீடியோவை. மொக்குத்தனமாக கஞ்சா வளர்த்து பிடிபட்டு பிரச்சனைப்பட வேண்டாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஏழு பேர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த ஏழு பேருக்கும் வந்து சட்ட ரீதியான கிளியரன்ஸை வந்து கேபினெட் அப்ரூவ் பண்ணி கொடுத்திருக்கிறது. கேபினெட் அப்ரூவலோடு தான் இவை கொடுக்கப்படுகிறது. இவர்களுக்கு வந்து முதலாவதாக ஆறு மாதம் ஆறு மாதம் ஒரு டெம்பரரி லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இலங்கையில கஞ்சாவை நீங்க வளர்க்கலாம் என்று ஒரு ஆறு மாதம் டெம்பரரி லைசன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்பதான் ஒரு முக்கியமான விடயத்துக்கு வழக்கம் வரப்போறோம். அப்படி நீங்கள் இப்போ எங்களுடைய தமிழாக்களும் இருப்பீங்க, வெளிநாட்டு ஃபாரின் சிட்டிசன்ஷிப்ல இலங்கையில வந்து கஞ்சா வளர்க்க இல்லாதுன்னு பார்த்துக்கொண்டு, ஸோ நீங்கள் இந்த வீடியோ கட்டாயம் பார்ப்பீங்க. ஒரு ரூபா ரெண்டு ரூபா இல்லை, பில்லியன் கணக்கில் யூஎஸ் டாலர்ல வருமானம் தர பிஸ்னஸ் இது, சரிதான்? ஸோ இப்போ நீங்கள் ஒரு ஃபாரின் எக்ஸ்பர்ட்ஸ், தமிழ் நேஷனலாக இருந்தாலும் பரவாயில்ல, ஃபாரின் எக்ஸ்பர்ட்ஸாக இருந்து ஃபாரின்ல உங்கள்ட்ட கோடிக்கணக்கான காசுகள் இருக்குண்டா, நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக வந்து ரெண்டு million U S dollars two million U S dollars பொறுப்பு பணமாக இலங்கை அரசாங்கத்துக்கு கட்டணும். டூ மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் வந்து பொறுப்பு பணமாக இலங்கை அரசாங்கத்துக்கு கட்டணும், நம்பிக்கை பணமாக கட்டணும். நீங்கள் ஏதாவது பிளவிட்டீங்கன்னா அந்த ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அரசாங்கம் தராது. கீமணி அல்லது வந்து இந்த பொண்டு பொண்ட் பேமெண்ட் என்று சொல்வார்கள், அது வந்து ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் நீங்கள் அதை கட்டணும். அதை விட இந்த ப்ரொஜெக்டை கொண்டு நடத்துறதுக்கு இன்னும் ஒரு அஞ்சு மில்லியனும் நீங்கள் இந்த அரச அஞ்சு மில்லியன் ரூபாயில் யூஎஸ் டாலர்ஸ் அஞ்சு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ் அதை முந்நூறு ரூபாயால் பெருக்கினீங்கன்னா இவ்வளவு காசு வரும்? ஆயிரத்தி ஐநூறு மில்லியன் ஸ்ரீலங்கன் காசு. ஆயிரத்தி அஞ்சூறு மில்லியன் என்றால் எங்கண்ட ரோட்டு போடுற ரோட்டு இல்லை, வட்டுவால் பால பாலம் கட்டுற காசு அவ்வளவு நீங்கள் டிபாசிட்டாக காட்டணும். ரெண்டு மில்லியன் யூஎஸ் டாலர்ஸை நீங்கள் என்ன செய்யணும்? கட்டாயம் ஒரு என்ன சொல்ல மீளளிக்கப்பட முடியாத ஒரு பணமாக கட்டணும் நீங்கள், சரிதானே? அதோட அடுத்த கண்டி கண்டிஷன் என்றால் இந்த கல்டிவேட் பண்ணப்படுகின்ற இந்த அறுவடை செய்யப்படுகின்ற இந்த கஞ்சா இலங்கையில விற்க முடியாது. அவ்வளவற்றை நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யணும், இலங்கையில விற்கல. அது இலங்கை வந்து ஒரு கஞ்சா ஏற்றுமதி செய்த மாடுகின்ற நாடாக கிளீன் ஸ்ரீலங்கா மாறுகிறது. நாங்கள் சர்வதேச ரீதியில இப்ப இதால வர பிரச்சனை இல்லை என்றால் இனிமேல் இலங்கையை மற்ற மற்ற நாடுகள் வந்து ஒரு அதாவது எங்களுடைய இந்த தரத்தை குறைப்பார்கள். உதாரணத்துக்கு எங்களுடைய இந்த டிராவலிங் இண்டெக்ஸ் வந்து குறையும், எங்களுடைய பொருளாதார இண்டெக்ஸ்கள் குறையும், எங்களை எங்களுடைய நாட்டை பற்றிய மதிப்புகள் எடுக்கப்படுற மதிப்புகள் குறையும், எங்களுடைய நாட்டிலிருந்து வெளிநாடுகளுக்கு நாங்கள் போய் வசிக்கின்ற போது எங்களுடைய மதிப்புகள் குறையும். இந்த பாதிப்புகள் கணக்கு. ஆனால் அதையும் தாண்டி எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஒரு காலத்தில் எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் கசினோ இந்த நாட்டிலிருந்து திரத்தப்படும் என்று சொன்ன அதே அனுரகுமார திசாநாயக்கர் இப்போது கசினோவுக்கு வந்து city of dreams Hrithik Roshan வந்திருந்த அந்த இதுக்கு போய் ஓப்பனிங்கை செய்திருப்பார், நீங்கள் நன்றாக பார்க்கலாம். அந்த நிலைமைக்கு சொன்னது நாங்கள் வந்து கலாச்சாரம் பாரம்பரியம் நிறைந்த நாடுகள் என்று சொன்ன நாங்கள் இப்போது எல்லாத்தையுமே நாசமாக்கி இருக்கிறோம். அதுக்குரிய நல்ல கிளீன் ஸ்ரீலங்காவுக்குரிய உதாரணம் இது, சரிதானே? அதோட இந்த இதை மானிட்டர் பண்றவர் தான் அந்த தம்மிக்க பெரேரா என்று சொல்ல, தம்மிக்க பெரேரா இல்லை, அவருடைய பேர் வந்து தம்மிக்க அபேகுணவர்த்தன. இந்த இந்த சகல இந்த கல்டிவேஷன் இந்த விவசாயம் அவ்வளவுமே எஸ்டிஎஃப் பாதுகாப்போடு நடைபெறும். பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு பாதுகாப்பு கொடு கொடுக்கும் போது அவர்களுடைய சம்பளம் விரயமாகிறது. அவர்கள் வந்து போலீசார் வந்து அநியாயமாக இருக்க, போலீசார் எங்களுக்கு தட்டுப்பாடு, அநியாயமாக போலீசார் பாதுகாப்படுக பாவிக்கப்படுகிறார்கள் என்றுதான் இப்போது குறைக்கப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு ஒரு நான் இங்கே முல்லைத்தீவு காட்டில் சும்மா இருக்கிறேன், சரிதானே, பாதுகாப்பு குறைக்கப்பட்டது. ஆனால் போலீசாரும் எஸ்டிஎஃப்பும் இந்த கஞ்சா போடப்படுகின்ற இந்த இடத்தை சுற்றி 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 இனி ஒவ்வொரு நாளும் வேற போயிடும். ஆறு மாதம் வளர்ந்து ஆறு மாதம் தானே இப்போ டெம்பர் லைசன்ஸ் கொடுக்க போகுது. டெய்லி இந்த முக்கியமாக ஃபென்ஸ் அடிச்சு, ஃபென்ஸ் என்றால் அந்த அறுபத்தி நாலு ஏக்கரையும் சுற்றி பெரிய வேலி கம்பிகள் நடப்படும். ஏன்னா ஒரு இலையை பிடிங்கினாலே லாபம், ஒரு இலையை பிடிங்கினாலே ஐம்பதாயிரம் ரூபா லாபம். ஆகவே அந்த ஃபென்ஸ் அடிபட்டு அதில் எஸ்டிஎஃப் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டு ஆர்மியினுடைய பாதுகாப்பு. எங்களுடைய இலங்கை அரசாங்கம் இந்த ரணவிருவோ வீரர்களை என்னத்துக்கு பாவிக்கிறார் என்பதுக்கு நல்ல உதாரணம் இது, சரிதானே. அதே நேரத்தில் இந்த இந்த விதைகளையோ ரூட்ஸையோ அல்லது வந்து இந்த லீவ்ஸையோ, அதாவது வேர்களையோ அல்லது இலைகளையோ இலங்கையில பாவிக்க முடியாது, எஸ்டிஎஃப் என்ற பாதுகாப்பு கிடைக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதே என்ன அதுல பார்த்தீங்கன்னு சொன்னால் அறுபத்தி நாலு ஏக்கர்ல மீரிகம பிரதேசத்துல, மீரிகம நான் நினைக்கிறேன் கம்பாகாவில் இருக்கின்ற பிரதேசம், மீரிகம பிரதேசத்துல இந்த முதன் முதலாக இலங்கை கஞ்சாவினை பயிரிடுகிறது. ஆகவே நாங்கள் இப்போது ஒரு மத்ரவு வியாபாரம் கரண ரட்ட சிங்களத்துல சொல்றேன் என்றால், அங்கே தமிழ்ல சொல்லுகிறேன் என்றால் போதை பொருள் விற்பனை விற்பனை செய்கின்ற ஒரு நாடாக மாறி இருக்கிறோம். இங்கே சொல்லப்படுகிற இந்த நியூஸ்ல சொல்லப்படுகிறேன் என்றால், இங்கே கல்டிவேட் பண்ணப்படுகின்ற இந்த கனபிஸ் அல்லது கஞ்சா அவ்வளவுமே வந்து மருந்து தேவைகளுக்கு மட்டும்தான் பாவிக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், இப்ப இந்த இந்த பயிரிடப்படுகின்ற அந்த அவ்வளவு கஞ்சாக்களும் எங்களோட நாட்டில் நீங்கள் நினைக்கிறீங்களே சரியா எடுத்து வெளிநாட்டுக்கு தான் அனுப்ப போறாங்க. ஒவ்வொரு நாளும் அங்கே இருந்து கொண்டு ஒரு கிலோ, பத்து கிலோ, அஞ்சு கிலோ உண்டு இலைகளும் இதுகளும் உடைக்கப்பட்டு இவை எங்களுடைய இலங்கை நாட்டுக்குள்ள தாராளமாக விநியோகிக்கப்படும். ஆகவே இந்த கேரள கஞ்சா கேஜி என்று சொல்வார்கள், குஷ், அதெல்லாம் வெளிநாடுகள்ல இருந்து எங்களுடைய நாட்டுக்கு கடத்தி கொண்டு வர தேவையில்லை. எங்களுடைய நாட்டுக்கு உள்நாட்டில இருந்து தாராளமாக உள்நாட்டு மார்க்கெட்டுகள்ல இந்த கஞ்சா கஞ்சா குஷ் போன்ற அடிமையானவர்களுக்கு நல்ல செய்தி, நீங்கள் இனிமேல் மிக குறைந்த விலையில உள்நாட்டுகள்லேயே எடுத்துக்கொள்ளலாம். வெளிநாட்டில இருந்து கஷ்டப்பட்டு கடத்தி கொண்டு வந்து கேரள கஞ்சா உங்களுக்கு தெரியும், இந்த மன்னார்ல எங்க ஆக்கள் அடிக்கடி பிடிபடுறவ மாதகல் பிரதேசங்கள்ல தான் அந்த கேரள கஞ்சா பேக்கெட் பேக்கெட்டாக கொண்டு வந்து இறக்கப்படுகிறது. ஸோ இது நீங்கள் பயப்பட தேவையில்லை. நேரடியாக இலங்கையிலிருந்தே நீ மார்க்கெட்டுக்கு வரும். நாங்கள் என்னதான் சொன்னாலும் இலங்கையிலிருந்து இவை மார்க்கெட்டுக்கு வரும், மார்க்கெட்டில் இவை விற்கப்படும். இந்த எங்களுடைய சமூகம் அப்படியே நாசமாக போகும். அதுக்குரிய ஆரம்பித்து வைத்திருக்கிறது எங்களுடைய அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா அரசாங்கம்.
ஸ்ரீலங்காவை எவ்வாறு கிளீன் பண்றது பண்ணுவதற்குரிய ஒரு நல்ல உதாரணம். ஆகவே இது வந்து ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு பாரதூரமான விடயம். எனக்கு சொல்ல தெரியலை. ஏனென்றால் இப்போது கஞ்சா கல்டிவேட் பண்ணுகிறோம் என்றால் இனிமேல் இப்போ ஆரம்ப கட்டத்தில் வெளிநாட்டு எக்ஸ்பர்ட்ஸுக்கு கொடுத்திருக்கிறார்கள். இனிமேல் உள்நாட்டில் இருக்கிற பெரிய பெரிய பணக்காரர்கள், தம்மிக்க பெரேரா போன்றவர்கள், அல்லது அண்மையில் நான் பார்த்தேன் யாரோ ஒரு ஆள் பேர் வேற போட்டு அவர் தான் இலங்கையின் பெரிய பணக்காரன்னு சொல்லிட்டு டெய்லி மிரரில் போட்டிருந்தாங்க. அவர்கள் வந்து இனி அடுத்தது இனி இதுக்கு கம்பெட்டிட்டிவ் பீடிங் என்று சொல்லுவார்கள். இதில் போட்டிக்கு வந்து பிட் பண்ணுவார்கள். வெளிநாட்டுக்காரனோட உள்நாட்டுக்காரன் போட்டிக்கு பிட் பண்ணு உள்நாட்டுகளில் உள்நாடுகளில் ஒவ்வொரு ஒரு ஒரு பிரதேசங்கள், முக்கியமாக கிளிநொச்சி, முல்லைத்தீவு போன்ற பிரதேசங்களில் பெரிய ஏக்கர் கணக்கான காணிகளில் கஞ்சாக்கள் இன்னொரு ரெண்டு மூணு வருடத்தில் பயிரிடப்படும். இதால சிங்கள சமூகம் எவ்வளவு பாதிக்கப்படுதோ எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்களுடைய சமூகம் மிக மோசமாக பாதிக்க பாதிக்கப்படும் என்பதுதான் உண்மை. இதன் இதன் பாதிப்புகள் மிகவும் ஆழமானவை. இது இப்போதே எங்களுடைய என்பிபி அரசாங்கம் ஆரம்பித்திருக்கிறது. என்பிபி அரசாங்கத்தினுடைய கிளீன் ஸ்ரீலங்காவினுடைய ஒரு மிகச்சிறந்த உதாரணம் இந்த கஞ்சா இலங்கையிலே பயிரிடப்படுகின்ற நிலைமை. இதை பாராளுமன்றத்தில் நான் கலைத்தெல்லாம் கதைக்கிற பிரயோசனம் இல்லை. இப்ப ஆரம்ப கட்டத்தில் இவர்கள் சொல்லுவார்கள், வெளிநாட்டில இருந்து வந்திருக்கிற ஏழு எக்ஸ்பர்ட்ஸுக்கு தான் கொடுத்துருக்கிறோம், இவ்வளவு பயிரிடப்படுகிற அவ்வளவு எங்களோட நாட்டில் பயிரிடப்பட்டு எல்லாமே வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்படும். ஆனால் ஒருபோதுமே நடக்க போறதில்லை. நாங்கள் ஊழல் நிறைந்த நாடு. இங்கே இருந்து உள் மார்க்கெட்டுக்கு தாராளமாக இவை போக போகிறது. அதான் உண்மை. இவை உள் மார்க்கெட்டுகளுக்கு தாராளமாக போகப்படுகின்ற சந்தர்ப்பங்களில் மிகவும் பாதிக்கப்பட்ட இடங்களான முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா, மன்னார், யாழ்ப்பாணம், மட்டக்களப்பு, அம்பாறை, திருகோணமலை இந்த டிஸ்ட்ரிக்ட்களில் வந்து பாவனையாளர்கள் கூடு. ஆகவே இங்கே வருமானம் குறைந்த டிஸ்ட்ரிக்ட், இங்கே பெரும்பாலானவர்கள் வந்து இந்த கஞ்சா போதைகளுக்கு அடிமையானவர்கள். இங்கே பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் கூடின டிஸ்ட்ரிக்ட் வந்து கிளிநொச்சி டிஸ்ட்ரிக்ட். கிழக்கு மாகாணத்தில் வந்து இந்த முக்கியமாக வந்து அம்பாறை, மட்டக்களப்பு, திருகோணமலை போன்ற இடங்களில் வந்து இந்த இவையால தான் இந்த கஞ்சாக்கள் வெளிநாட்டிலிருந்து வருகின்றது, கரையோரங்களில் வருகிறது என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஸோ இந்த இதனுடைய பாதிப்பு இன்றைக்கு நாளைக்கு இல்லை, இன்னொரு ஐந்து வருடங்கள் கடக்கின்ற போது தமிழ் மக்களுக்கு தான் இதனுடைய பாதிப்பு கூடும். என்னடா இவன் திடீரென்று இனவாதம் கதைக்கிறான், தமிழ் மக்களுக்கு தானே பாதிப்பு என்று சொல்றான். இல்லை, என்னென்றால் தெற்குல நீங்க பார்த்தா தெரியும், தெற்குல போலீசாருடைய கண்ட்ரோல் மிகவும் அதிகமானது. சாதாரணமாக உங்களுக்கு தெரியும், தெற்கு பக்கத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீஜயவர்த்தனபுர வைத்தியசாலையில் ஒரு நியூரோ சர்ஜனையே பிடித்து அடைத்து வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இறந்தவர்களுக்கு பிரெயின் சர்ஜரி செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டு அரசியல் ரீதியாக இந்த வழக்குகள் நடந்து கொண்டிருக்கிறது என்று பொதுமக்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் கதைக்கல, பொதுமக்கள் கதைக்கிறார்கள். ஆனால் வடக்கு மாகாணத்தில் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில எங்களுடைய அம்மணி பேங்க் புத்தகத்தின் ஃபர்ஸ்ட் பேஜ் கூட என்னோட வந்திருக்கிறது. நேற்றைய தினம் எனக்கு எங்களுடைய பாராளுமன்ற எங்களுடைய பாராளுமன்றம் அல்ல, எங்களுடைய ஜிஏ அதை எடுத்து எனக்கு அனுப்பியிருக்கிறார். ஸோ அந்த புத்தகம் கையில் கிடைச்சு அதில் காசு சேர்க்கப்பட்டு அதில் காசு பாவிக்கப்பட்டு அந்த காசுகளுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாமல் எங்களுடைய தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை இன்று வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், தன்னோட ஆதாரம் வந்தவுடனே தான் நடவடிக்கை எடுக்கணும். புத்தகம் என்னிடம் இருக்கிறது, புத்தகத்தினுடைய முன்பக்கம் என்னோட அனுப்பப்பட்டிருக்கிறது.
இன்கொயரி என்று சொல்லி இந்த இன்கொயரி என்று ஸ்டார்ட் பண்ணும்போது அங்கே இருந்திருக்கின்ற சம்பந்தப்பட்ட வைத்தியரை முதலாவதாக நிப்பாட்டி இருக்கணும். இல்லாட்டி இன்கொயரி பாதிப்பை ஏற்படுத்துறது. வடக்கு மாநிலத்தில் என்ன விதமான இன்கொயரி செய்கிறார்கள் தெரியல. அது சம்பந்தமாக நாங்கள் அடுத்தடுத்த டிசிசி மீட்டிங்லையும் கதைப்போம். அது சம்பந்தமாக அதை விட கன விடயங்கள் கதைக்க இருக்கிறது, ஆறுதலாக கதைப்போம். இந்த கனபிஸை பற்றி மட்டும் கதைக்கிறேன். ஸோ இப்போ உங்களுக்கு தெரியும், சாவச்சேரி வைத்தியசாலையில் குருந்தம் என்றொரு இடம் இருக்கிறது. அங்கே இந்த போதைக்கு அடிமையானவர்களுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்து கொண்டு இருக்கிறது. அதை விட தெல்லிப்பளை வைத்தியசாலையில் இந்த போதைக்கு அடிமையானவர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்தது. அதை விட வடக்கு மாகாணத்தில் மல்லாவியில் மாங்குளத்தில் மல்லாவியில் போதைக்கு அடிமையானவர்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடக்கிற வைத்தியசாலை கட்டப்பட்டிருக்கிறது. அங்கே வைத்தியர்கள் இல்லை, இதுக்குன்னு ஒரு சைக்காட்ரிஸ்ட் இல்லை, பெர்மனன்ட் சைக்காட்ரிக் எம்ஓ இல்லை, சைக்காட்ரிக் ட்ரெயின் நர்ஸ் இல்லை, ஒரு கவுன்சிலர் இல்லை. ஸோ இந்த நிலைமையில எங்களுடைய சுகாதாரத்துறை இந்த நிலைமையில இருக்குல்ல, பிஓஏ போட்டு இவர்கள் கஞ்சாவை கடத்த கல்டிவேட் பண்ண அல்லது கஞ்சாவை வந்து இலங்கையில பயிரிட பண்ணியிருப்பதானது உள்நாட்டு மார்க்கெட்டுகளுக்கு இது வெறும் சிம்பிளாக என்பதில் இந்த சந்தேகமும் இல்லை. ஸோ எங்களுடைய இனம் அழிவதற்கு சுமந்திரன் தான் அழிக்க வேண்டும் என்றில்லை, எங்களுடைய ஏகேடியும் சேர்ந்து எங்களுடைய இனத்தை அழிப்பார். உண்மையாக பாதிக்கப்படுறது நாங்கள் தான். ஒரு தமிழ் இனம் தான் இதில் மோகம் மோசமாக பாதிக்கப்படும், முஸ்லீம் இனம் தான் இதில் மோசமாக பாதிக்கப்படும் என்றால் தமிழ் முஸ்லீம் மக்கள் அதிகமாக வாழுகின்ற தமிழர் முஸ்லீம்களுடைய தாய பிரதேசங்களில் தமிழர் முஸ்லீம்களுடைய தாய பிரதேசங்களில் போலீசாருடைய கட்டுப்பாடு மிக குறைவு. ஐயாயிரம் ரூபா வேண்டிக் கொண்டு, ரெண்டாயிரம் ரூபா வேண்டி கொண்டு, மூவாயிரம் ரூபா, ரெண்டாயிரத்தி ரூபா வேண்டி கொண்டு விட்டுருவார்கள் இவர்கள். அந்த பாதிப்பு சிறு குழந்தைகள், பாடசாலை மாணவர்களை தான் போய் சேரப்போகிறது. அதனுடைய பாதிப்பை எங்களுக்கு சொல்ல முடியாது. இன்று நாளைக்கு நடக்க போகின்ற பாதிப்பு இல்லை. எப்படியும் இன்னொரு ஐந்து வருடம் கழித்து நாங்கள் ஒரு இளைஞர்களை எல்லாம் பாதைகளில் கனபிஸ்ல, உங்களுக்கு தெரியும் அமெரிக்காவில் இருக்கிறது பிலடெல்பியா மாத மாகாணம் உண்டு, சிட்டி ஆஃப் பிலடெ பில பிலடெல்பியாண்டு இருக்கிறது. அங்கே இந்த நீங்கள் பார்த்தா தெரியும், இந்த இதற்காக அதாவது வந்து ட்ரக்ஸ் அடிக்ட் வந்து பாதையில வந்து இப்படி ரோட்ல இப்படி ரோபோஸ் மாதிரி அப்படி அப்படியெல்லாம் நிற்பார்கள். என்ன ட்ரக் அடிக்ட் அந்த அதுல கார்ல போய்க்கலே அந்த வீடியோவை எடுத்துட்டு போவார்கள். ரோட்ல எல்லாம் விழுந்து விழுந்து கிடப்பார். They are not they have not died. சாகையில் they are not tight. சாகையில் drug அடிக்டில் அப்படி இருப்பார்கள், இப்படியே இருப்பார்கள் டூ டூ டேஸுக்கு, இப்படியே இருப்பார்கள் டூ டேஸுக்கு. அப்படியே ஒரு ஐந்து வருடங்கள் போல கிளிநொச்சி போன்ற நீங்கள் தானே வச்சிருக்கிறீர்கள், கிளிநொச்சியில் ஒரு சிறந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், உங்களுடைய எதிர்காலத்தை எல்லாம் மாற்றி வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர், அவர்களுக்கு இந்த கிளிநொச்சி மாகாணம் சம்பந்தமாக எந்த எண்ணப்பாடுகளுமோ எந்த கரிசனைகளுமோ இல்லை. அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுடைய வயிற்றை நிரப்பி யாழ்ப்பாணத்தில் ஒரு ஃபுட் சிட்டி, கிளிநொச்சியில் ஒரு ஐஸ்கிரீம் கடை என்று தான் அவருடைய வாழ்க்கை போய் கொண்டிருக்கிறது. நீங்கள் இதை எனக்கு சொல்ல தெரியவில்லை, சொன்னால் நீங்கள் என்ன பேசுவீங்கள்? சில விடயங்களை அனுபவிக்கட்டும் என்று விடுவதை தவிர வேறு வழி இல்லை. ஆகவே நீங்கள் இதுதான் ஓட் போட போறீங்களா? இப்படியான கிளிநொச்சியில் ஒரு படித்த இளைஞர் ஒருவரை நீங்கள் பாராளுமன்றத்துக்கு அனுப்பாமல் இப்படியானவர்களை தான் பாராளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? அனுபவிங்க ஒரு ஆசான்னு விடுறதை தவிர வேற வழி இல்லை. அப்படியே விடுறதை தவிர வேற வழி. நான் கிளிநொச்சியில வந்து பெரும்பாலான அரசுகளை செய்வதில்லை என்றால் வந்தா மோட்டர் சைக்கிளில் குளறை கொண்டு அடிய புடி என்று தூசணத்தால் கத்துறது, கௌசல்யாவுக்கு தூசணத்தால் தூரம் இருந்து கத்தி போட்டு ஓடுறது, அல்லது கல்லால் எறிகிறது, அப்படியான இளைஞர்கள் வந்து கிளிநொச்சியில் பழக்கப்பட்டிருக்கிறார்கள். இதுக்காகவே இறக்கப்பட்டு உங்களுக்கு தெரியும், அண்மையில் கிளிநொச்சியில் அந்த கடை உடைப்பு நேரம் எல்லாம் எனக்கு தான் கோல் பண்ணுவேன். நான் அங்கே போகவில்லை. ஏனென்றால் நான் போகும்போது கொழும்புல ரெண்டு முதலாவது ரெண்டு முதலாவது பிரச்சனை. ரெண்டாவது பாருங்க, நம்ம அடுத்த நாள் படம் கொண்டு வந்திருக்கிறது, வர்த்தக சங்கத்தோட கதைச்சு இணக்கப்பாட்டுக்கு வந்திருக்கிறார்களாம். ஸோ இதை மாற்ற இயலாது. கிளிநொச்சி மக்களுடைய மனசை மாற்றுவதற்கு சற்று ஆழமாக வேலை செய்யணும். அது எனக்கு அந்த அளவுக்குரிய நேரம் என்னிடம் இல்லை. ஆகவே ஓகே, என்ன என்ன கேடுனாலும் கெட்டு போடும் என்று விடுறதை தவிர வேற வழி இல்லை. ஆனால் ஒரு ஆயிரத்தி அஞ்சூறு பேர் எனக்கு வாக்களித்திருக்கிறார்கள். அவருக்காக கிளிநொச்சியில் வருகின்ற முக்கியமான பிரச்சனை எல்லாம் நான் கதைத்து கொண்டிருக்கிறேன். இப்போது கூட முல்லைத்தீவில் வேறொரு பிரச்சனைக்கு தான் நிற்கிறேன். இது முழு வீடியோவும் போடுகிறேன், ஒரு ஒன் ஹவர் வீடியோ. ஒரு பெரிய விடயம் ஒன்று பிடிபட்டிருக்கிறது, காணி பிரச்சனை ஒன்று, அரசாங்க அதிபர் சம்பந்தமான காணி பிரச்சனை ஒன்று பிடிபட்டுகின்றது. அதில் நேர ஆதாரங்களை எடுப்பதற்காக கிள் முல்லைத்தீவில் வந்து நிற்கிறேன், அவ்வளவுதான். ஸோ நாங்கள் அதில் ஆதாரங்களை சேர்த்து கொண்டு, ஆதாரம் இல்லாமல் கதைத்தால் நாளைக்கு என்ன செய்வார்கள் இவர்கள், வழக்கை போடுவார்கள். ஆகவே இந்த ஆதாரங்கள் எடுத்து, வழக்கு கொப்பிகளை எடுத்து, முடிந்த வழக்கினுடைய தீர்ப்புகளை எடுத்து எல்லாத்தையும் எடுத்துக்கொண்டு பாராளுமன்றத்தில் நேரடியாக கொண்டு கதைக்கிறோம். அப்புறம் பெரிய புள்ளிகள் கன பேர் இதில் மாட்டுப்படுவார்கள். பெரிய ஒரு ஊழல் முல்லைத்தீவு, அக்கராயன் இடங்களை சொன்னால் நீங்கள் பிடித்து விடுவீர்கள், பரவாயில்ல சொல்லுங்க. முல்லைத்தீவு, அக்கராயன் போன்ற இடங்களில் ஒரு பெரிய ஒரு பாரிய எல்ஆர்சி காணிகள் வந்து உங்களுக்கு தெரியும், அந்த பெர்மிட் காணிகளில் ஒரு பெரிய மாறு பெரிய ஊழல்கள் நடந்திருக்கிறது. அண்மையில் நான் பார்த்தேன்னா சாவச்சேரியிலே எல்ஆர்சி காணிகள் கொடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. நல்ல விஷயம், பார்ப்போம். எனக்கும் முல்லைத்தீவில் வந்து மாங்குளத்தில் முல்லைத்தீவு ரோ போகிற ரோட்டில் வந்து நாலு ஏக்கர் காணி அண்ணாமர் ரெண்டு பேருக்கும் இருக்கிறது. அதில் எங்களுடைய மாமாக்களுக்கு காணிகள் இருக்குது. ஸோ அது சம்பந்தப்பட்ட காணி விடயங்கள் பார்க்கும்போது அதில் கணக்கு ஊழல்கள் அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு அறுபத்தெட்டாம் ஆண்டுல இருந்து உறுதியில் எல்ஆர்சி காணிகள் அங்கே இருக்கின்ற போது இவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், அதுக்கு பிறகு யுத்தத்தால மக்கள் இறந்தா பிறகு இறந்த மக்களுடைய எல்ஆர்சி காணிகள் எல்லாத்தையும் வேறு வேறு பெரிய பெரிய பணக்கார முதலைகளுடைய பேருக்கு மாற்றி இருக்கிறார்கள். அவை அம்பிட்டு இருக்கிறது. அதை நாங்கள் ஆறுதலாக பார்ப்போம். ஆகவே இந்த விடயத்தோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். என்ன ஒரு ஐந்து வருடங்களில் வெகு இலகுவாக யாழ்ப்பாணத்திலையும் கிளிநொச்சியிலையும் நீங்கள் அடிக்ட் ஆனாக்களை ரோட்டில் விழுந்து, அதாவது வந்து இந்த மத்ரவு அல்லது வந்து போதைக்கு அடிமையானவர்களை பாதைகளிலே விழுந்து பார்ப்பதற்குரிய நிலைமையை எங்களுடைய என்பிபி அரசாங்கம் செய்திருக்கிறது. இப்போ இதில் நான் சொல்லும் போது இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அரசியலுக்காக சொல்லுகிறார்கள். சரி, படுங்க ராசாண்டு விடுறதை தவிர வேற வழி இல்லை. பட்டு அனுபவிங்கோண்டு சொல்றதை தவிர வேற வழி இல்லை. ஆகவே அதை பார்ப்போம். எங்களால் முடிந்த வரைக்கும் போராடுவோம் அல்லது அரசியலிருந்து விலக்குவோம். இந்த முறை மாகாண சபைக்கு நீங்கள் சுமந்திரன் ஐயா தான் கொண்டு விட போறீங்க என்றால் அதுதான் ஒரு நல்ல முடிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு பிறகு அதாவது வந்து எங்களுடைய இனத்தை காப்பாற்றவே முடியாத ஒரு முடிவுக்கு போகும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீங்கள் தயவு செய்து பகிர வேணும். இது ஆழமான கருத்துக்கள் சொல்லப்படுகிறது. ஒரு சமூகம் போதைக்கு அடிமையாகப்பட போகின்றது என்பது தொடர்பாக கதைக்கப்படுகிறது. தயவு செய்து இந்த வீடியோ பகிருங்கள். நான் பார்த்தேன் அண்மையில பால் புட்டு செய்வது எப்படி என்ற வீடியோ இருநூற்றி நாற்பத்தோராயிரம் பேர் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் எங்களுடைய சமூகம் கஞ்சாவுக்கு அடிமையாகிற என்ற இந்த வீடியோவை ரெண்டு கே ரெண்டாயிரம் பேரும் பார்க்க மாட்டார்கள். அப்படியான சமூகத்தை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பால் புட்டுகளை பாராளுமன்றத்தில் கதைக்கின்ற உறுப்பினர்களை தான் நாங்கள் வைத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம். டாக்டர்.